இன்னைக்கு நம்ம இந்திய குரலுடைய அறிவும் தெளிவும் நிகழ்ச்சியின் மூலமாக அறியவும் தெளிவும் போகிறது என்னடான்னா, மனிதன் இன்னும் நீண்ட காலம் வாழ்வதற்கு ஆசைப்படுகிற விஷயம் வந்து சாத்தியப்பட்டால் என்ன ஆகிறது என்கிறது தான். அதாவது மனித உடல் ஒரு உடல் ரீதியாக பலவீனப்பட்டு இந்த வாழ்க்கை முடிகிற ஒரு தருவாயில் மீண்டும் அந்த உடலை பாதுகாத்து வச்சு மறுபடியும் அந்த உடல் மூலமா நமக்கு திருப்பி வந்து வாழ முடியுமா முடியும் என்கிற சோதனைகளை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற இந்த சுவாரஸ்யமான தகவல். மிக ஆச்சரியப்படுத்துகிற ஒரு விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்கு, வாங்க பார்ப்போம். மரணம் அடைந்தவர்களையோ அல்ல மரணத்துடைய கடைசி நொடியில இருப்பவங்களையோ அவர்களுடைய உடல் செயல்பாடுகளை வந்து தற்காலிகமா நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணி நிறுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான தொழில்நுட்பங்களோ இல்லைன்னா அவருக்கு அவர் எந்த சம்பந்தமா நோயால இறந்தாரோ அந்த நோய்க்கான மருந்துகளையோ விஷயங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு இந்த புதிய தொழில்நுட்பம் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு மறுபடியும் அந்த உடலை எடுத்து அவருக்கு மறுபடியும் உயிரூட்டி அந்த உடலை மறுபடியும் பழைய மனிதரா நடமாட விடுற ஒரு தொழில்நுட்பத்தை தான் கிரியோனிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரியோனிக்ஸ் கதைகள் எல்லாம் நீங்க நிறைய இங்கிலீஷோட சயின்ஸ் ஃபிக்ஸ் மூவிகள்லையும் நோவல்கள்ல எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. கிரகங்கள்ல இருந்து கிரகங்கள் போறதும் நட்சத்திரங்களை இடையில பயணிக்கிற விஷயங்களை பத்தி எல்லாம் பார்க்கும்போது அதோட இடையில வந்து இந்த கிரியோனிக் என்கிற இந்த தொழில்நுட்பம் வந்து பயன்படுத்தப்பட்டதா நீங்க எல்லாம் நிறைய கேட்கவோ படிக்கவோ செஞ்சிருப்பீங்க. ஆனா நாங்க இங்க சொல்ல போறது வந்து இந்த கிரியோனிக் வந்து இங்க பூமியில இறந்தவர்கள் அல்லது இறக்கும் தருவாயில் உள்ளவர்களுக்கு நீண்ட காலம் மறுபடி மறுவாழ்வு ஏற்படுற அளவுக்குள்ள ஒரு தொழில்நுட்பத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுவும் விஞ்ஞான பூர்வமான தொழில்நுட்பங்கிறது மிக முக்கியம். அதனால இது வந்து வேற்று கிரகமோ நட்சத்திரத்தோட அடிப்படையில உள்ளதல்ல. அதாவது பூமியில உள்ள ஒரு மனிதன் உடல் ரீதியா யதார்த்தமா எதிர்கொள்றது. அதானது அவர்களை இதோடைய சுருக்கமா இதோடைய தியரி அப்படி எல்லாம் இதனுடைய உண்மையான அடிப்படை தத்துவம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அல் முதல்ல சொன்ன மாதிரி தான். அதானது இறக்கும் தருவாயில் இருந்த இருக்கிற ஒரு மனிதரையோ அல்லது இறக்கின்ற ஒரு மனிதரையோ ஃப்ரீஸ் செய்கிறது. அதானது தற்காலிகமாக அவர்களுடைய உடல் இயக்கத்தை அப்படியே நம்மளே செயற்கையாக நிறுத்தி வச்சு அவர்களுடைய மிக குறைந்த வெப்பநிலையில அவங்களுடைய உடம்பை வந்து அப்படியே கொண்டு சென்றுட்டு அந்த உடலை அதே வெப்பநிலையில, அதாவது குறைந்த குளிரூட்டி அந்த குளிர்ந்த வெப்பநிலையில நம்ம ஒரு ஃப்ரீசர்ல இல்லைன்னா ஒரு குளிரூட்டப்பட்ட பெட்டகத்திற்குள்ள ஒரு சேம்பர்ல அதை வந்து பாதுகாத்து நீண்ட காலம் வச்சிருக்கவும், அதுக்கு பிறகு நம்மளுடைய விஞ்ஞானபூர்வமாகவும் அல்லைன்னா வேற தொழில்நுட்ப ரீதியாகவும் நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த உடலை வெளியே எடுத்து அதற்கான மற்றபடி உள்ள மருத்துவ உதவிகளோ இல்லைன்னா அதுல இருக்கிற டேமேஜ் இல்லைன்னா அதுல என்னெல்லாம் நம்ம நோய் கிருமிகள் எல்லாம் இருக்கோ அதையெல்லாம் அப்புறப்படுத்தி அந்த உடலை வந்து ஆரோக்கியமானதாக மாற்றி அதற்கு மறுபடியும் உயிரூட்டி பழைய நிலைக்கு கொண்டு வந்து அவர் இந்த மனிதரை உயிருள்ளவராக நடமாட விடுறது. இந்த உத்தேசம் தான் அல்லது இது இந்த நோக்கம் தான் இங்க கிரியோனிக் அப்படின்னு சொல்றாங்க இந்த தொழில்நுட்பத்தை.
இந்த விஷயத்தை வந்து மிக ஆச்சரியமா எல்லாரும் பார்ப்பாங்க. இது வந்து எவ்வளவு தூரம் சாத்தியம், இதெல்லாம் உண்மைதானா, இந்த பாதிப்புகளை எல்லாம் அவ்வளவு தூரம் இது பண்ண முடியுமா அப்படின்னு பல கேள்விகள் வரலாம். இந்த கிரியோனிக் மெத்தடில் உளவியல் சார்ந்தும் பல கேள்விகள் நிற்கிது. மற்ற நடைமுறை சார்ந்த சில கேள்விகளும், அதாவது பிராக்டிக்கலா பல பிரச்சனைகள் இதுல இருக்கிறதா சொல்றாங்க. மட்டுமல்ல, உளவியல் ரீதியாகவோ இது வந்து சாத்தியமானதா, இதில் மனிதனை வந்து மறுபடியும் அதே நிலைக்கு கொண்டு வர முடியுமா, இந்த மனிதன் மறுநிலைக்கு இப்படி வந்தா அவனால எப்படி அந்த அளவுக்கு வாழ முடியுமா, புதிய சூழ்நிலைக்கும் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவனால உள்வாங்க முடியுமா அப்படின்னு எல்லாம் பல கேள்விகள் உளவியல் ரீதியாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் உயிரூட்ட முடியுமாங்கிற கேள்விகள் எல்லாம் நின்னாலும், இது இன்னைக்கு இதுக்காக ஆசைப்படுற நிறைய பணக்காரர்களும் அரசியல்வாதிகளும், ஏன்னா எல்லா செல்வந்தர்களும் எல்லாம் இருக்கத்தான் செய்யறாங்க. அன்னைக்கு இருந்தாங்க, இன்னைக்கு இருந்தாங்க. இது இன்னைக்கு நேற்றைக்கு இதுக்கான முயற்சி எடுக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேயே இதுக்கான பல முயற்சிகளும் தேடல்களும் சோதனைகளும் எல்லாம் நடந்துட்டு தான் இருந்தது. சோதனைகள்லையும் தேடல்களையும் முடிவுல பலரும் பல விஷயங்களை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சோதனையோட முடிவுல அவங்க வந்து நிறைய விஷயங்களை ப்ரூவ் பண்ணாங்க. அதாவது மரக்கிளைகள், விதைகள், அதோட சேர்ந்து இந்த சின்ன சின்ன வீட்டில் இருக்கிற புழு பூச்சிகளை எல்லாம் வந்து அதே மாதிரி ப்ரீஸ் பண்ணி அப்படியே வச்சு அதை மறுபடியும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதை வந்து மறுபடியும் உயிரூட்டி அப்படி நடமாட விட்டு அதை வந்து ப்ரூஃப் பண்ணாங்க. அப்ப இதெல்லாம் வந்து சாத்தியம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்தாங்க. ஆனா அங்க மற்ற உயிர்களையும் மற்ற பிராணிகளை எல்லாம் பண்ண முடிஞ்ச அளவுக்கு மனிதனாட்ட இது பண்ண முடியுமாங்கிற கேள்வி எங்கள்கிட்ட பெருசா இருந்தது. அதுக்கும் முயற்சி பண்ணாங்க. அது ஆனா பல விஷயங்கள்லையும் இவங்களுக்கு பல இக்கட்டான நிலைமைகளையும் சோதனைகளையும் சவால்களையும் இது உருவாக்குனதே தவிர அது அந்த அளவுக்கு பெரிய சக்சஸ் ஆகவும் ஒன்றும் வரல. ஆனா இருந்தா கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஜேம்ஸ் பெட்ஃபோர்டுங்கிறவர் வந்து முத முதலா தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்து, அவர் ஒரு பெரிய பணக்காரருங்கிறதுனால நிறைய பணத்தை வந்து கொடுத்து ஒரு அதாவது கிரியோனிக் ப்ரெசர்வேஷன் என்று சொல்கின்ற இந்த மெத்தடுக்கு நான் தயாராக இருக்கிறதா நிறைய பணத்தை எல்லாம் கொடுத்து அல்கோர் life extension ஃபவுண்டேஷன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அரிசோனா பேஸ்டு கம்பெனிகிட்ட இவர் ஒரு ஒப்பந்தம் போடுறாரு. அந்த கம்பெனி என்ன சொன்னாங்கன்னா, உங்களை உடம்பை வந்து நாங்கள் வந்து உங்களுடைய மரணத்துக்கு அப்புறம் மிக குளிர்ந்த மிக குளிர்ந்த நிலையில உங்க உடம்பை வந்து நாங்கள் வருஷக்கணக்காக பாதுகாப்போம். அடுத்து டெக்னாலஜிகளும் தொழில்நுட்பம் எல்லாம் வளர்ந்து ஒரு நல்ல காலகட்டம் வருமா உங்க உயிருக்கு இந்த உடம்புக்கு வந்து மறுபடி உங்க உடம்புல இருக்கிற உபாதைகளை எல்லாம் அகற்றி நல்ல ஆரோக்கியமான அழகான ஆளா உங்களை மறுபடியும் திருப்பி நடமாட விடுவோம், நீங்க பயங்கவே வேணாம், அதுக்கெல்லாம் ஒரு பெரிய அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்ல அவர்கிட்ட இருந்து அமௌண்ட் வாங்கினாங்க. அவருக்கு அது உட்பட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டி இருந்தது. அது வந்து தோல்வியை தழுவினதுங்கிறது தான் வரலாறு. இது தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல நிறைய விஷயங்கள் இதே மாதிரி எல்லாம் தேடல்களும் இதே மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாம் நடந்தாலும் ஓரளவுக்கு மனிதன் தனக்கு தெரிஞ்ச அறிவுகளை எல்லாம் வச்சுக்கிட்டு காசு பார்க்கறதுக்கு தனியார் ஒரு நிறுவனமா நிறு உருவாக்கி அந்த நிறுவனத்தை உருவாக்கி நிறைய பேர்கிட்ட இப்படிப்பட்ட எல்லாம் வ வசதிகள் இருக்கு, இப்படி பண்ண முடியும் அப்படின்னு எல்லாம் சொல்லி பணங்களை எல்லாம் வாங்கினாங்களே ஒழிய நிறைய பேருக்கு இதை பற்றி உள்ள மிகப்பெரிய அறிவுகள் எல்லாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அன்னைக்கு இருந்த டெக்னாலஜி அடிப்படையில் இருந்ததே தவிர பெருசா ஒன்றும் கிடையாது. ஆனா ரொம்ப பேராசைப்படுறவங்க எல்லாம் போய் இதே மாதிரி நடத்தின நிறுவனங்கள்ட்ட எல்லாம் போய் விழுந்தாங்க அப்படின்னு தான் உண்மை.
ஆனா ஏன் அது பெரிய சாத்தியம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா, அதுல நிறைய டெக்னாலஜிகள், நிறைய பிரச்சனைகள் இருந்தது. மட்டும் இல்லை, இது திருப்பி எப்படி வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பத்தி உள்ள ஒரு பெரிய கேள்விகள் எல்லாம் இருந்தாலும் ஆசை யாரை விட்டுது? மனிதன் எப்பவுமே அதை தேடி ஓடிக்கிட்டு தானே இருப்பான். மனிதனுடைய இந்த ஆசையெல்லாம் பயன்படுத்தி தான் ராபர்ட் நெல்சன் என்கிறவர் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாரு. அதானது கிரியோனிக் சொசைட்டி ஆஃப் கலிஃபோர்னியா என்கிற ஒரு கம்பெனியை நிறுவி, அவருக்கு என்ன இந்த இதுக்குள்ள வர்ற பிராக்டிக்கல், அதாவது நடைமுறை பிரச்சனைகள் என்னங்கிறத தெரியாமலேயே இவர் வந்து ஒரு நிறுவனத்தை நிறுவி மக்கள்கிட்ட எல்லாம் விளம்பரம் பண்ணி, நாங்க வந்து ப்ரூஃப் கேரண்டி அப்படின்னு எல்லாம் சொல்லி கொஞ்சம் ஆளுங்கள்கிட்ட நிறைய பணம் எல்லாம் வாங்கி எடுத்து இந்த பாடிகளை எல்லாம் இதே மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி பாதுகாக்கிறதுக்கெல்லாம் கொண்டு போய் எல்லாம் வச்சு கடைசியில பார்த்தா அவரால் அதை சமாளிக்க முடியல. பல சவால்களை அவர் எதிர்கொள்ள வேண்டி வந்தது. ஒரு கட்டத்தில் அவர் வந்து தோல்வியை தழுவினார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த டைம்ல அவர் மட்டும் இல்லை, அவர் மாதிரி எல்லாம் முன்னுக்கு வந்த பல நிறுவனங்கள் எல்லாம் வந்து சீட்டிங் என்கிற லெவலில் போயிட்டே இருந்தது. அப்போ இந்த சீட்டிங் என்கிற லெவலுக்கு போறதுக்கு காரணம் என்னன்னா, அது வேணுமென்னே செஞ்சாங்களா இல்லையான்னு தெரியாது. அதே நேரத்துல அதை வந்து உண்மையா ஜெனூனா இதை வந்து ஒரு பொறுப்பா செஞ்ச நிறுவனங்களும் இருக்கத்தான் செஞ்சுது அப்படின்னா அது இன்னைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. மட்டும் இல்லை, இன்னைக்கும் இதே மாதிரி உள்ள விஷயங்கள் செயல்பட்டு இருக்குன்னு சொல்றாங்க. சரி, இதுல வந்த பெரிய சவால் என்னன்னு கேட்டீங்கன்னா, மனித உடம்புல வந்து தண்ணி தான் ரொம்ப அதிகம். அப்போ இந்த உடம்பை வந்து நம்ம குளிர்நிலைக்கு கொண்டு போகும்போது என்ன நடக்கும்னா, உடம்புல இருக்கிற செல்லுகள்ல இருக்கிற, அதாவது கோடிக்கணக்கான செல்லுகள்ல இருக்கிற நீர் எல்லாம் வந்து பனிக்கட்டியா மாறும். செல்லுல இருக்கிற நீர்கள் எல்லாம் பனிக்கட்டியா மாறும்போது அதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செல்லுகள் எல்லாம் கொஞ்சோண்டு தண்ணி தண்ணியா இருக்கும்போது இதெல்லாம் சின்ன சின்ன கிறிஸ்டல்களாக, அதாவது பனிச்சீல்களாக மாறுறதுனால இது வந்து செல்லுடைய உள்ள வந்து அதோடைய வாள்கள், அதாவது அதோடைய உட்சுவர்களை எல்லாம் பாதிக்கும். அப்ப இது இது வந்து டேமேஜ் ஆகும். அப்ப நம்ம நினைச்ச மாதிரி உள்ள ஒரு அவுட்புட் இதுல கிடைக்காது. அதனால இந்த பாடி வந்து மறுபடி சீக்கிரம் இது வந்து டேமேஜ் ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் அதிகம்ங்கிறது தான் இதுல இருக்கிற மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டா சொன்னாங்க. அதுக்கான தீர்வு இவங்களால கண்டுபிடிக்க முடியல. அதாவது இன்செக்ட்ஸ்களையும் மற்றபடி விஷயங்களை எல்லாம் வந்து உரைய வச்சுட்டு மறுபடி கொடுத்த மாதிரி மனித உடலை உரைய வைக்கும்போது இது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. ஆனா அதை வந்து ஜெனூனா செயல்படுத்துறதுக்கு பல நிறுவனங்கள் முயற்சிச்சது. அந்த நிறுவனங்கள் முயற்சி அப்போது என்ன பண்ணாங்கன்னா, இந்த இறக்குற நேரத்துல இல்லைன்னா இறந்ததுக்கு அப்புறம், இறக்குற நேரத்துலன்னா இறக்காத ஒரு மனிதனை அவருடைய சம்மதம் இருந்தாலும் நம்ம ஃப்ரீஸ் பண்ண முடியாது. அப்படின்னா அவரை ஃப்ரீஸ் பண்றது கொலைக்கு சமமானதானோங்கிறதுனால அவரை வந்து ஒருபோதும் நம்ம அப்படி பண்ண முடியாது. அது சட்டம் அனுமதிக்காது. அது பிறகு கொலை கேஸ் ஆயிரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னடான்னா, இந்த இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு மனிதரை பண்ணலாம் அப்படின்னு போனான்னா இதுக்கு எந்த உத்தரவாதத்தும் எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது. இது திருப்பி நாங்க கொண்டு வருவோம். எல்லாமே வந்து ஒரு எதிர்பார்ப்புகள் தான், சோதனை தான் அப்படின்னு இந்த லெவல்ல தான் இருக்கே ஒழிய இன்னைக்கு வரைக்கும் அப்படி உள்ள ஒரு மனிதனை வந்து திருப்பி கொண்டு வந்து யாரும் ப்ரூஃப் ஒன்றும் பண்ணல. அதனால இது ஒரு நம்பிக்கையா தான் ஏத்துக்கிற ஒரு நிலைமையில தான் இருக்கிறதுங்கிறதுனால உயிரோட இருக்கிற ஒரு மனிதரை பண்ண முடியல. அப்ப யாரை பண்றது அப்படின்னு கேட்டா, மரணம் சம்பவிக்கும் போது மொத்தத்துல முதல்ல நாங்க முன்னாடி உள்ள பதிவுல சொல்லியிருந்தோம், உடனே எல்லா உறுப்புகளும் எல்லாம் செயலிழந்து விடுறது இல்லை, அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த கேப்ல இந்த உடலை வந்து ஃப்ரீஸ் பண்ணி நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி அதோடைய செயல்பாடுகளை கட்டுப்படுத்துறது. அதானது இந்த மரணம் இறந்துட்டாரு அப்படின்னு டாக்டர் வந்து ஒரு உறுதிப்படுத்தினதும் உடனே இந்த உடல்ல என்ன பண்றாங்கன்னா, ஆக்சிஜனும் பிளட்டுமா கலந்து இந்த உடம்புல ப்ரெஷர் பண்ணி புஷ் பண்ணி ஏத்துறாங்க. ஏத்தும் போது அதானது இதயத்தை செயற்கையா இதை வந்து இயக்க வைக்கிறாங்க. இயக்க வைக்கும்போது இல்லைன்னா செல்களுக்கு வந்து ஆக்சிஜனும் பிளட்டும் கிடைக்காம செல்கள் எல்லாம் சீக்கிரம் இறந்து போயிடும். அதை வந்து கொஞ்ச நேரம் இதை வந்து செயல்பட வைக்கிறதுக்காக இந்த ஆக்சிஜனையும் பிளட்டையும் சேர்த்து இதில் அனுப்புறாங்க. அது ஹை ப்ரெஷர்ல அனுப்பி அந்த நேரத்துல அது இயங்கிட்டு இருக்கும்போது நம்ம விருப்பப்படி அந்த உடலுடைய இயக்கத்தை நிறுத்தணும். அதான் நிக்கிற மாதிரி இல்லாம நம்ம இயக்கப்படி நிறுத்துற மாதிரி நிறுத்தணும். அப்படி நிறுத்தி இதை வந்து கரெக்டான சரியான ஒரு குறை வெப்பநிலையில கொண்டு போறாங்க. அதானது மைனஸ் நூற்றி எண்பது டிகிரிக்கு கீழே கொண்டு போயிட்டு இதை வந்து ஒரு சேம்பர் இல்லைன்னா ஒரு குளிர் பெட்டகத்துக்குள்ள இந்த பாடியை பாதுகாக்கிறாங்க. அதோடைய வெப்பநிலைங்கிறது வந்து மைனஸ் நூற்றி எண்பத்தி ஒன்பது டிகிரி சென்டிகிரேட்ல இதை வந்து பாதுகாக்கிறாங்க. இந்த உடலை பாதுகாத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த நேரத்துல இங்க ஒரு பிரச்சனையும் நடக்குது. இன்னொரு பிரச்சனை இதுல என்ன நடக்குது அப்படின்னா, இந்த முதல்ல சொன்ன மாதிரி இந்த பிளட்டு வந்து பனி துண்டுகளாக சீலுகளாக உருவாக கூடாது என்கிறதுக்காக இவங்க அதுக்கு வந்து ஒன்றெண்டு மெத்தடுகளை பயன்படுத்துறாங்க. அதாவது இவங்க என்ன பண்றாங்கன்னா, கிரியோ ப்ரொடெக்ஷன் என்கிற மெத்தேடு படி பிரத்யேகமான லேயர்களை பயன்படுத்தி முதல்ல சொன்ன மாதிரி பனித்துண்டுகள் உருவாகாம அதோடைய வெப்பத்தன்மையை குறைக்க குறைக்கிறது மூலமாவோ இல்லைன்னா இந்த நீரை வெளியேற்றிட்டு அதுக்கு பதிலான வேற ஒரு கெமிக்கலையோ அல்லது வேற ஒரு திரவத்தை உள்ளே செலுத்தி இந்த செல்லை வந்து கெடாமலோ இல்லைன்னா செயலிழக்காமலோ செய்ய வைக்கிறதுக்கான முயற்சிகள் இவங்க இதுக்குள்ள எடுக்கிறாங்க. எடுத்து இந்த நீரை வந்து சுத்தமா வெளியேற்றிடுறாங்க. இல்லைன்னா இந்த நீருக்கு வந்து இந்த அதோடைய மற்ற கெமிக்கலை கலந்து நீருடைய குளிர்தன்மையை வந்து கூட்டுறாங்க. அதாவது ஜீரோ டிகிரியில இந்த செல்லுக்குள்ள இருக்கிற நீர் வந்து உறைபனி ஆகாம இருக்கிறதுக்கு, நூற்றி எண்பத்தி ஒன்பது டிகிரிலையும் உறைபனி ஆகாம இருக்கிறதுக்காக இவங்க அதுக்குள்ள முயற்சி பண்றாங்க. அதுக்காக சில கெமிக்கல்களை உள்ள செலுத்துறாங்க. செலுத்தி இது பாதுகாக்கப்பட்டு மறுபடியும் இதை இது பண்ணி வைக்கிறதுனால அப்ப நூற்றி எண்பத்தி ஆறு டிகிரி சென்டிகிரேட்ல இந்த உடல் பாதுகாக்கப்பட்டு இது குளிர்ந்த நிலையெல்லாம் வச்சாச்சு, ஓகே. ஐஸ் கிறிஸ்டல் ஃபார்மேஷன் எல்லாம் வந்து இவங்க பாதுகாக்கப்பட்டாச்சு, அதுவும் ஓகே. ஆனா இங்க ஒரு மிகப்பெரிய கேள்விகள் என்ன இருக்குன்னா, முதல்ல இப்ப சஸ்பெண்டட் அனிமேஷன் என்கிற லெவல்ல தான், அதாவது இயங்கி கொண்டிருந்த ஒரு பாடியை நாங்க நம்ம வந்து ஃப்ரீசர் லெவல்ல கொண்டு வந்து இயக்கத்தை நிறுத்தி நம்மளா சஸ்பெண்டட், அதாவது அனிமேஷன் அதனுடைய இயக்க நிலையை நிறுத்தி வச்சிருக்கிறோம். இனி வந்து நம்ம வந்து இயக்க நிலையை மறுபடி இயக்க நிலைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு இது வரும்போது, இயக்க நிலைக்கு கொண்டு வரும்போது பல கேள்விகள் இங்க வருது. அதாவது என்ன கேள்விகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐஸ் கிறிஸ்டல் ஃபார்மேஷன் என்கிற முதல்ல சொன்ன அந்த கிறிஸ்டல் பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனை வராம இவங்க பாதுகாக்க முடியுமா, இவங்க செலுத்துற கெமிக்கலால எல்லாம் அது உறையாமலும் எடுக்காமலும் எல்லாம் இருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது என்னடான்னா, இந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, இந்த கெமிக்கல் இவங்க எல்லாம் உடல்ல செலுத்தி அது நீர் செல்லில் இருக்கிற நீர் வந்து உறையாம இருக்கிறதுக்கு இவங்க ஏதோ கெமிக்கல் ரியாக்ஷன் இல்லை ப்ராசஸ் எல்லாம் பண்றாங்க இல்லையா, அந்த கெமிக்கலை பிறகு முழுசுமா செல்ல இருந்து வெளியேற்ற முடியாம இந்த கெமிக்கல் எல்லாம் உடலுக்குள்ளே இருந்து மறுபடி தீங்கு விளைவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லையா. அதாவது இவங்க அனுப்புறது வந்து கிளிசரால், டை எத்தில் சல்ஃபோஆக்சைடு போன்ற கெமிக்கல்களை எல்லாம் அனுப்புறாங்க. அந்த கெமிக்கல்களால ப்ராப்ளம் வரலாம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அங்க வருது. பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இனி இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, இந்த உடம்புக்கு மறுபடியும் உயிரூட்டி மறுபடியும் நடமாட விட முடியுமா என்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா. அது எனக்கும் உங்களுக்கும் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு அது வந்து ஒரு கேள்வி, எனக்கும் உங்களுக்கும் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்விதான். அது வந்து நடக்குமா அப்படின்னு கேட்டா, இனி உள்ள காலத்துல உள்ள தொழில்நுட்பங்களும் காரியங்களும் எல்லாம் வரும்போது தானே இதை வந்து உயிரூட்டி நம்ம செய்ய போறதா சொல்றோம். அப்போ அது வந்து சொல்லும்போது இதனுடைய செல்லுலார் சேஞ்ச் எல்லாமே பழைய நிலையில இருந்து அல்லது புதிய அதை விட மிக கம்பீரமான இளமையெல்லாம் உருவாக்கி ஏஐ டெக்னாலஜியோ நேனோ டெக்னாலஜியோ எல்லாம் பயன்படுத்தி ஒருவேளை அவங்க வந்து மறுபடி கொண்டு வர முடியுமா இருக்கலாம். எதிர்காலத்துல இதை பற்றி உள்ள தொழில்நுட்பங்கள் எல்லாம் வரலாம். அப்படி இருக்கும்போது இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னடான்னா, எதிர்காலத்துல இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது இதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய வியாபார நோக்கம் இருக்கிறதுங்கிறத மறந்துடக்கூடாது. இப்போ ஒரு சாதாரணமா இதுல இருக்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி என்னடான்னா, நான் வந்து ஒரு நிறுவனத்திட்ட ஒப்பந்தம் போடுறோம். அந்த ஒப்பந்தத்துல நான் வந்து எனக்கு மரண தருவாயில தான் நமக்கு நம்மளை ஃப்ரீஸ் பண்ணி எல்லாம் வைக்கிறாங்க. அது ஒரு நூற்றுக்கணக்கான வருடங்களை அங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க அந்த பாடியை. அதுக்கப்புறம் நானும் அந்த நிறுவனம் தான் ஒப்பந்தம், எங்கிட்ட ஒப்பந்தம் போட்ட நிறுவனத்தோட ஆளுங்களோட காலங்கள் எல்லாம் கடந்து போயிருக்கும். என்னுடைய உறவுகள் பந்தங்கள் எல்லாம் சொந்தங்களும் எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் கடந்து போயிருக்கும். அப்ப பிறகு யாருக்கு இந்த நிறுவனம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு? அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இந்த பாடியெல்லாம் வந்து ஏதாவது பிரச்சனை இல்லைன்னா அப்படி இப்படின்னா எடுத்து அதை அப்படியே வந்து மறைவு செய்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் திருப்பி வந்து இந்த விஷயத்தை வந்து கேட்க போறதில்லை. எந்திரிச்சு வந்து அவங்களுடைய உதவி இருந்தா தான் மறுபடியும் எந்திரிக்க முடியுங்கிறது இந்த கான்செப்ட். ஆக இது அடுத்து இன்னொரு விஷயம் என்னடான்னா, இந்த உடம்பை வந்து மறுபடி புதிய தொழில்நுட்பமும் என்கிட்ட இருக்கிற நோ எனக்கு நான் எந்த நோயால இறந்தேனோ அந்த இறக்குறனோ இல்லைன்னா இறக்கோடைய தருவாய் இறப்போட தருவாயில வந்தனோ அந்த நோய்க்கான மருந்துகளும் அதோ அதை சரிப்படுத்துகிற டெக்னாலஜி எல்லாம் வரும் வரைக்கும் தான் நான் இங்கே வந்து இருக்க வேண்டியிருக்கும். ஒருவேளை அது நீண்ட காலம் எடுக்கலாம். அது வரைக்கும் இந்த ஃப்ரீசர் இல்லைன்னா இந்த குளிரூட்டப்பட்ட பெட்டகம் வந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நிறைய காசு பணம் எல்லாம் தேவைப்படும். இன்னைக்கு கொடுக்குற நம்மளுடைய காசோட மணி வேல்யூ அன்னைக்கு இருக்குமா? இதனால அவங்களால சமாளிக்க முடியுமா? இப்படிப்பட்ட பல கேள்விகள் வரும்போது இது வந்து பிறகு வந்து உதாசீனப்படுறதுக்கும் எடுத்து நம்ம நம்மளுடைய இதையெல்லாம் இந்த அக்ரிமெண்ட் எல்லாம் காணாம போறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. சரி, ஏதோ இது ஒரு ட்ரை மாதிரி கிடைச்சா ஒரு வாய்ப்பு, இல்லைன்னா போனா போதுன்னு பெரிய பணக்காரங்களோ அப்படி இப்படி யாராவது வந்துன்னா இதே மாதிரி வர்ற நிறுவனங்களுக்கு வேணா காசை கொடுத்துக்கிட்டு இதுக்கு வந்து கடைசி காலத்துல அவங்களுடைய உதவியை நாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படியெல்லாம் கேட்கும்போது அப்ப இது ஒரு சீட்டிங் தானா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு போனீங்கன்னா அது தப்பு. ஏன்னா இது ஒரு சீட்டிங் இல்லை. இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி இன்னைக்கும் மருத்துவ உலகம் பல சாதனைகளை செஞ்சுட்டு இருக்குங்கிறது தான் முழு முழுக்க முழுக்க உண்மையான ஒரு விஷயம். நம்மளும் நாங்களும் நீ நானும் நீங்களும் எல்லாம் தெரிஞ்ச இந்த சமூகத்துல இந்த டெக்னாலஜியை இந்த மருத்துவ உலகம் மிக கச்சிதமாக பயன்படுத்துறது. அது என்னன்னு பார்ப்போம். அதானது முழு மனித உடலையும் வந்து நம்மளால ஃப்ரீஸ் பண்ண முடியலையே தவிர மருத்துவ உலகம் இந்த தொழில்நுட்பத்தை ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டுக்காக நல்ல முறையில் இந்த டெக்னாலஜியை பயன்படுத்துறாங்க. அதாவது ஸ்பேமு, எக்கு, எம்பிரியோ போன்ற விஷயங்களுக்காக இந்த கிரியோனிக் தொழில்நுட்பத்தை மிக சூப்பராக பயன்படுத்துகிறது நம்மளுடைய மருத்துவ உலகம். அதாவது ஒரு மனிதன் இன்னைக்கு ஆரோக்கியமா இருக்கான், நல்லபடியா இருக்கான் அப்படின்னா அவன்கிட்ட இருந்து அவனுடைய விந்து அணுக்களையோ இல்லைன்னா ஒரு பெண்ணுகிட்ட இருந்து அவர்களுடைய அண்ட அணுக்களையோ எடுத்து சேமித்து வச்சிருந்து அதுலேயும் பல தடவை சேமிச்சதுல நல்ல அணுக்களை எல்லாம் திருப்பி எடுத்து அதை அது மூலமா ஒரு சிறந்த ஒரு ஜெனரேஷனை உருவாக்க முடியும். இல்லைன்னா அந்த சிறந்த ஒரு குழந்தையை உருவாக்கி கொடுக்க, ஆரோக்கியகரமான ஒரு குழந்தையை உருவாக்க முடிகிற அளவுக்கு அவங்களுக்கு தேவைப்படுற காலகட்டம் வரைக்கும் சேமிச்சு வைக்கிறதுக்கு இதை பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி நல்ல நம்மளுடைய பறவையோ உயிரினமோ அல்ல மற்றபடி உள்ள விலங்குகளுடைய இனங்கள் அழியாம பாதுகாக்கிறதுக்கெல்லாம் இது வந்து மிக அதிக அளவில் பயன்படுறது. அப்படி இருக்கும்போது இதை வந்து மருத்துவ உலகம் இது மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்தே இப்படிப்பட்ட இந்த கான்செப்ட் வந்து மிக பிரபலமா வெளிநாடுகள்ல எல்லாம் இருந்தது. பிறகு பிறகு நம்ம நாடுகள்லையும் வந்தது. இன்னைக்கும் நீங்க எங்க பாத்தீங்கன்னாலும் விந்துவுக்கு பேங்கே வந்துருச்சு, பிளட் அதே மாதிரி இதெல்லாம் வந்துருச்சு. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு நமக்கு பயன்படுறதுக்கு இந்த கிரியோனிக் டெக்னாலஜி வந்து மிக அதிக அளவில் நம்மளுடைய மருத்துவ உலகம் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. பல முறை நீங்க பாத்தீங்கன்னா இந்த கிரியோனிக் ப்ரிசர்வேஷன்ங்கிறது மூலம் சேகரித்து வச்சு பல விஷயங்களை செய்ய முடியுங்கிறது மட்டும் இல்லை, இதை ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் இந்த ஆர்கானிக் சேஞ்சுகள்ல எல்லாம் நிறைய மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு டொனேட்டர் வந்து டொனேட் பண்றாரு, ஒரு விபத்துலையோ வேற ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து நமக்கு டொனேட் பண்றாரு. ஆனா அவர் டொனேட் பண்ற போது பல உறுப்புகளை பலருக்கும் பயன்படுத்தும் போது சில உறுப்புகள் வந்து மாற்ற முடியும், தேவைப்படுற ஒரு உறுப்புகள் தான். ஆனா சமீப தற்சமயம் அதுக்கான ஆட்கள் இல்லை. பிறகு வந்து அதை பயன்படுத்த முடியும் என்கிற பட்சத்தில் அதை எடுத்து வைக்க முடியும். அது வந்து ஹார்ட்டோட சின்ன சின்ன வால்வுகள், அதே மாதிரி கண்ணுடைய கார்னியா என்கிற வந்து தசை, இந்த ஹார்ட்டோட சில பகுதிகள், கிட்னில உள்ள சில நரம்புகள், அதே மாதிரி உள்ள சில விஷயங்கள் எல்லாம் வந்து எடுத்து வைக்கிறதா சொல்றாங்க. இது வந்து சேமிச்சு வைக்கிறதுக்கும் இந்த பியானோ ப்ரிசர்வேஷன் வந்து பெரிய அளவில் பயன்படுறதா சொல்றாங்க. ஆக இது உடல் உறுப்பு மாற்றத்திற்கும் இது பெரும் அளவில் இந்த டெக்னாலஜி வந்து பயன்படுது. அதனால இந்த டெக்னாலஜி வந்து மிகவும் பொய்யின்னோ இல்லை வெறும் சீட்டிங்கன்னோ சொல்ல முடியாது. முழு உடலை மனிதனுடைய விஷயத்தை சேகரித்து அல்ல நான் ஃப்ரீஸ் பண்ணி வச்சு உயிரூட்டுறதுல மட்டும்தான் இங்கே இப்போ வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்குது. சரி, இனி வந்து இது எல்லாமே சாத்தியப்பட்டுச்சு, எல்லாம் பண்ணிச்சு அப்படின்னு ஒரு மனிதனை வந்து நம்ம திருப்பி கொண்டு வந்துட்டோம். எல்லாம் முடிஞ்சு கொண்டு வரும்போது மறுபடியும் ஒரு முதல்ல கேட்ட சில கேள்விகள் இங்கே மிச்சம் இருக்கு. அதானது எப்படின்னா, அவருடைய உற்றவர்கள், உறவுகள் எல்லாம் தெரிஞ்சவர்கள், அவருடைய தெரிஞ்ச உலகம் எல்லாமே போயிருச்சு. அதுக்கப்புறம் இவர் புதிதாக இவர் இங்க வந்து பிறக்கிறாரு. அப்படி பிறக்கும் புதிதா இவர் எந்திரிச்சு வர்றாரு. அப்ப இவருக்கு வந்து இந்த உலகம் புதிதா இருக்கும். இவர் வந்து தனித்துவமா தெரிவார். இவர் வேணா தனிமையில சுகத்தை கொண்டாடுறவர்னா மட்டும்தான் முடியுமே ஒழிய உற்றவர்களுடைய உறவுகளுடைய தன்னுடைய சந்ததிகளுடைய எல்லாம் இவர் இருக்க முடியும் அப்படின்னு எல்லாம் சொல்றது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு ஒண்ணு. அடுத்து ரெண்டாவது என்னடான்னா, பெருகி வர்ற மக்கள் தொகையில இன்னைக்கு வந்து இவர் நம்ம இன்னைக்கு இருக்கிற சாத்தியக்கூறுகள் இனி வருங்காலத்துல இதை விட மோசமா இருக்கும். மக்கள் தொகை பெருகிட்டே இருக்கு. அப்போ ஒரு குறிப்பிட்ட லிமிட்டேஷனான ஒரு வாழ்வியல் சூழல்ல இனி வந்து பழைய ஜெனரேஷனுக்கு இப்போ உள்ள ஜெனரே இப்போ உள்ள சூழ்நிலையில வாழ முடியுமாங்கிற கேள்வி இருக்கிற மாதிரி இப்போ உள்ளவங்களுக்கு இனி ஒரு ஐம்பதோ நூறோ வருஷம் தாண்டி இல்லைன்னா நூற்றம்பது வருஷம் தாண்டி எல்லாம் வாழ்றது வந்து அவ்வளவு சாத்தியமா, அதை உள்வாங்க முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எல்லாத்தையும் விட ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னடான்னா, மறுபடி நம்ம அதானது ஒரு மனிதனுடைய ஐடென்டிஃபிகேஷன்ங்கிறது அவனுடைய மூளையில இருக்கிற நியூரான்ஸ் ஒர்க் பண்ணி அதுல இருக்கிற எலக்ட்ரிக்கல் இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் எல்லாம் இது பண்ணி ஸ்பார்க் ஆகி அவன் பிறப்புல இருந்து இறக்குற வரைக்கும் அவன்கிட்ட இருக்கிற வாழ்வியல் அனுபவங்களும் அவனுடைய வாழ்வியல் முறைகளும் இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டுதான் அவனுடைய ஒரு ஐடென்டிஃபிகேஷன், ஒரு நபர் இவர் இப்படித்தான் இவர் இப்படித்தான்ங்கிற ஒரு அடையாளம் வருது. இந்த அடையாளம் ஒருவேளை அவன் வந்து இந்த பிரெயினை எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி எல்லாம் வச்சு செயலிழக்கெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் திருப்பி ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த ஞாபகங்களும் இந்த இதெல்லாம் வந்து அந்த ஐடென்டிஃபிகேஷனோட தான் அந்த நபர் வெளியே வருவாரா? இல்ல மூளையில இருக்கிற எல்லாமே சுத்தமா அழிஞ்சிட்டு எல்லாமே அழிச்சு அழிச்சிட்டப்பா இனி வந்து ஒன்னே இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷா ஒரு குழந்தை மாதிரி அவர் வெளியே வருவாரா? அப்படி குழந்தை மாதிரி வந்து அதுல என்ன லாபம் இருந்திருக்க போகுது? அவருக்கு பழைய உலகத்தை பத்தி தெரியாது, பழைய ஞாபகங்கள் இருக்காது, பழைய உறவுகளை பத்தி தெரியாது, பழைய வாழ்வியல் முறையை பத்தி தெரியாது. ஏதோ ஒரு குழந்தை இப்ப வந்த மாதிரி ஒரு இப்ப பிறந்த குழந்தை வந்து ஒரு ஐம்பது வயசுலயோ அறுபது வயசுலயோ உள்ள ஒரு பெரிய மனிதனா நிற்பாரு. ஆனா மனநளவில வெறும் குழந்தையா இருப்பார். அப்படி வர்றதுல என்ன லாபம் இருந்துவிட போகுது? அதனால இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கேள்வி இங்க நிறைய நிக்குது. ஆனா இருந்தாலும் உலகத்துல நிறைய செல்வந்தர்களும் நிறைய அரசியல்வாதிகளும் எல்லாம் பணம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு வாய்ப்பா கிடைச்சா லக்கு, இல்லைன்னா போனா போகுது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி நிறைய பேர் பணம் கட்டி இப்போ இதுக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு இருக்கிறாங்க. அதனால அவங்கள சார்ந்து சில நிறுவனங்களும் இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. சரி, எதிர்காலத்துல இப்போ இது சாத்தியமா அப்படின்னு கேட்டா, இதுக்கு வந்து அணு இருக்கு தெரியுமா, ஆட்டம், ரொம்ப அதாவது செல்லை விட சின்ன ஆட்டம் அளவுல உள்ள ஏஐ டெக்னாலஜி அடிப்படையில உருவாக்கின எந்திரங்களை உடலுக்குள்ள இன்ஜெக்ட் மூலமாவோ அல்ல மாத்திரையாகவோ எல்லோ அனுப்பி அந்த எந்திரங்களை வச்சு உடல்ல இருக்கிற செல்லுகள்ல இருக்கிற டேமேஜ்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அகற்றி அதுக்கு வந்து ரீஜெனரேஷன் மருந்துகளெல்லாம் இன்ஜெக்ட் பண்ணி அதுக்குள்ள ஏஐ டெக்னாலஜியையும் பயன்படுத்தி இதை வந்து ஆர்டிஃபிஷியலா உள்ள அவங்களுக்கு ஒரு இளமையை உருவாக்கி இவங்களுக்கு பயன்படுத்த முடியும். அப்படி ஒருவேளை அந்த நோய்களை எல்லாம் குணாக்கி எடுத்து அவங்கள இளமை திர திரும்ப வச்சு மறுபடி குணமாக்கி கொண்டு வர முடியும். இதெல்லாம் சாத்தியம்தான் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. அதனால நானோ டெக்னாலஜி, ரீஜெனரேட்டிவ் மெடிசின், முதல்ல சொன்ன மாதிரி ஏஐ டெக்னாலஜி பயன்படுத்திய எந்திரங்கள் மூலமாக எதிர்காலத்துல இது வந்து சாத்தியப்படவும் கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நம்பி இன்னைக்கும் ஃப்ரீசர்ல தூங்கிட்டு இருக்கிற நிறைய உடல்கள் இருக்கிறதாவும் சொல்றது. அதனால நிறைய பேர், அதாவது நிறைய நிறுவனங்கள் அதை வச்சு சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் கடவுள் பக்தி அதிகம் உள்ளவங்களும் ஒரு சாதாரண மனிதனும் ஒருபோதும் மறுபடி இதே மாதிரி ஒரு வாழ்க்கையை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையே போதுமடா சாமி, இனி ஒரு ஜென்மமே வேண்டான்னு புலம்புறவங்க நிறைய பேரை பார்த்திருப்போம். அப்படி பணம் வசதி எல்லாம் இருந்தாலும் இறைவன் மேல பக்தி கொண்ட எல்லாரும் இறைவனடியே இறைவனோடு சேரணும் அப்படின்னு தான் விரும்புவாங்களே ஒழிய மற்றபடி இதுக்கு பின்னாடி போவாங்களாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இருந்தாலும் அதிகாரம், பணம், அப்படி மற்றபடி வசதிகள், வாய்ப்புகள், பெரிய இதெல்லாம் இருந்து வாழ்ந்தவங்களுக்கு மறுபடியும் இப்படி இருந்தா நல்லா இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா மறுபடி வந்தா அவங்கள எந்த அளவு மற்றவங்க உள்வாங்குவாங்க, அங்கீகரிப்பாங்க, ஏற்றுக்கொள்வாங்க அப்படிங்கிறது வரும்போதுதான் பெரிய கேள்விக்குறி நிற்குது. எதா இருந்தாலும் உலகம் வெகு விரைவில் அந்த டெக்னாலஜியும் கண்டுபிடிக்கும் என்கிற மாதிரி தான் தோணுது. ஃப்ரீசர்ல தூங்கிட்டு மறுபடியும் எந்திரிச்சு வர்ற டெக்னாலஜி. சரி, அனைவருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் வாழ்த்துக்களோடு மீண்டும் சந்திப்போம்.